Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தோத்த டீமே பேசிகிட்டு இருக்கோம், கொஞ்சம் ஜெயிச்ச டீமை பற்றியும் கொஞ்சம் பேசுவோம். Press conference, Tamil Thalaivas press conference already போட்டோம், கோச் கார்னர் போட்டோம். யார் யார் பார்க்கல டக்குன்னு போய் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை கொடுத்துருங்க. பாட்னா பைரேட்ஸோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நிறைய பேர் வேறு கேட்டுக்கிட்டீங்க. அண்ட் கோச் வந்தார், அவங்க கேப்டன் நீரஜ் குமாரும் நம்ம சுதாகரும் வந்திருந்தாங்க. கேள்விகள் ஃபஸ்ட் எடுத்தோன்னு கோச்சு தான். கோச்சு சொன்னார், எல்லா டீமும் நல்ல டீமு தான், யாருமே வீக் டீம் கிடையாது. நாங்கள் நரேந்திரன் அஜிங்க்யா பவாருக்கு ஒரு பிளானோட வந்தோம். அந்த பிளானை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணோம் அந்த ஸ்ட்ராட்டஜியை. அண்ட் எங்கள் டிஃபென்ஸு முதலேருந்தே கொஞ்சம் ரெடியாக தான் வந்திருந்தாங்க. சில தவறுகள் முதல்ல பண்ணோம் இப்போ லாஸ்ட் மூணு மேட்ச்சில், அதை இப்போ பண்ணக்கூடாதுன்ற முடிவோடு தான் வந்தாங்க. ஏன்னா மூணு மேட்ச் தோற்றுட்டு வந்தாங்க லைனாக. ஸோ அதை டிஃபென்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கி ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. அண்ட் நீரஜ் குமார் கேப்டன், அவர் நல்ல டீமை வேறு வழி நடத்தினார். மோஸ்ட் ஆஃப் the time மேட்லேயே இருந்து அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் சொல்லிகிட்டே இருந்தார். மஞ்சித் தான் எங்களோட டேர்னிங் பாயிண்ட். அவர் வந்து மேட்ச் மாற்றி விட்டார். அவர் எடுத்த பாயிண்ட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப க்ரூஷியல். அண்ட் டிஃபென்ஸை கொஞ்சம் சரி செஞ்சோம். சச்சின் அண்ட் சுதாகர் ரொம்ப நல்லா விளையாடினாங்க. மூணு ரைடரும் பிரமாதமாக பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க. எங்களுக்கு டிஃபென்ஸில் தான் கொஞ்சம் வீக்காக இருந்தது லாஸ்ட் மூணு மேட்ச் தோற்றதுக்கு. அதை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணோம். டிஃபென்ஸை இன்றைக்கி அவங்க வேலையை கரெக்டாக பண்ணாங்க. ரைடர் பண்ண வேலை அதே ஈக்குவலாக டிஃபென்ஸு பண்ணாலும் நாங்கள் ஜெயித்தோம் அப்படின்னாங்க. அண்ட் கேப்டன் நீரஜை கேட்டாங்க, அப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் தீன் லகாத்தார் ஹார் மூணு மேட்ச் லைனாக ஜெயிச்சு இப்போ தோத்துட்டு வந்தீங்க, இப்போ ஜெயிச்சிங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னாங்க. எஸ், நாங்கள் மூணு மேட்ச் தோத்ததுக்கு காரணம் எங்கள் மிஸ்டேக் தான், நாங்கள் டீமாக மிஸ்டேக் பண்ணோன்னு ஃபுல் டீமை சொன்னார். ரைடர் எப்போ பார்த்தாலும் எங்களுக்கு பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. ரைடர் பற்றி கா பிரச்சனை இல்லை, எங்களோட டிஃபென்ஸ் தான் கொஞ்சம் டென்ட்டாக இருந்தது கடந்த மூணு மேட்ச், அதை நாங்கள் சரி பண்ணிட்டோம். சுதாகர் சச்சின் ரொம்ப பிரமாதமாக விளையாண்டாங்க. ப்ளஸ் மஞ்சித் வேறு சேர்ந்துக்கிட்டாரு. அவங்களோட ரைடை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. We played as a unit, ஒரு யூனிட்டாக இன்றைக்கி விளையாண்டோம் டிஃபென்ஸும் சேர்த்து, அதனால தான் ஜெயித்தோம். இன்னொருத்தர் கேள்வி கேட்டாங்க, சச்சின் சுதாகர் மஞ்சித் மூணு பேரும் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? க்ரௌட் சப்போர்ட் வேறு இருந்தது ஃபுல்லாக தமிழ் தலைவாஸுக்கு தான், அதை எப்படி நீங்கள் ஓவர் கம் பண்ணீங்க? ஏன்னா எல்லாமே தமிழ் தலைவர் தானே சப்போர்ட் பண்ணாங்க. அவர் சொன்னார், ஆஃப் டைம் வரைக்கும் தான் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி இருந்து, அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்ட்ராங்காக கம்பேக் கொடுத்தோம் அண்ட் கண்ட்ரோல் பண்ணோங்க டிஃபென்ஸில். It is better, defence மேலும் மேலும் பெட்டர் ஆகிட்டே இருந்தது. ரைடர்ஸ் அவங்களோட பாயிண்ட் கொண்டு வந்தாங்க. அண்ட் கோச்சு சொன்னபடி நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணோம். அண்டு சுதாகருக்கு வந்து நல்ல க்ரௌட் சப்போர்ட், சுதாகர் வந்து அதை நாங்களும் பெனிஃபிட் எடுத்துக்கிட்டோம்னாரு. ஆமாம், ஆனால் சுதாகருக்கு வந்து தமிழ் தலைவாஸ் தமிழ் சென்னை ஹோம் க்ரௌடு தான், அவருக்கும் நிறைய சப்போர்ட் இருந்ததுனால we took that benefit அப்படின்னாரு. ஒத்துக்கிட்டார், அந்த பெனிஃபிட்டை நாங்களும் எடுத்துக்கிட்டோன்னு. மொத்தத்தில் ஆஸ் அ டீமாக நாங்கள் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணோம், டிஃபென்ஸை எக்ஸிக்யூட் பண்ணோம், அதுதான் முக்கியம்னு. சுதாகரையும் கேட்டாங்க, சுதாகர் என்ன பிளான் பண்ணி வந்தீங்க, எப்படி இருக்குது அப்படின்னாங்க. அவர் சொன்னார், கோச் அண்ட் மேனேஜ்மெண்ட் நல்லா எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஒவ்வொரு ரைடு எடுக்கும்போது கேப்டன் நீரஜ் என்கிட்ட ஒரு வாட்டி சொல்லி சொல்லி அனுப்புவார், அது எனக்கு நல்ல கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது. அப்புறம் அதை வச்சு தான் நான் போய் பாயிண்ட் எடுத்து கொடுத்தேன், பாயிண்ட் எடுத்து கொடுக்குறது தான் என்னோடய வேலை அப்படின்னாங்க. அப்புறம் க்ரௌடு வந்து தமிழ் தலைவாஸ் தான் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு சப்போர்ட் தான், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னாரு. அவர் சொன்னார், நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை எனக்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்குன்னு. ஏன்னா தமிழ் தலைவாஸோட ஹோம் கிரவுண்டு ஃபுல்லாக தமிழ் தலைவாஸ் தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தேன். ஆனால் எனக்கும் இவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க, ரொம்ப நன்றி ஃபேன்ஸுக்கு. அவங்க கத்த கத்த எனக்கு இன்னும் எனர்ஜி ஏறிச்சு. என் பேரை சொல்லி சொல்லி சவுண்டு கொடுக்க கொடுக்க எனக்கு எனர்ஜி ஏறிச்சு. இன்னும் நல்லா ஃபேன்ஸுக்காக விளையாடணுன்ட்டு நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டை போட்டு ஜிஐசி கொடுக்கறதுக்கு என்னால் ஆனதை செஞ்சேன்னு மாடஸ்ட்டாக சொன்னார். இன்னொருத்தர் கேட்டாங்க, அப்பா அம்மாலாம் வந்திருந்தாங்க, அது எப்படி இருந்தது அவங்களுக்கு எதிராக விளையாடுறதுக்கு, ப்ரெஷரில் இருந்தீங்களான்னு. சொன்னார், அம்மா தான் வேண்டிக்கிட்டே இருந்தாங்களாம் எனக்கு எதுவும் அடிபட்டுறக்கூடாதுன்னு. சந்தோஷமாக இருந்தது அம்மா அப்பாவுக்கு முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணது, எங்கள் ஃபேன்ஸ் முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணது ரொம்ப ஹாப்பி அப்படின்னு கூச்ச சுபாவத்தோடு சொன்னார். நல்லா இருந்தது கேட்க. அப்புறம் கடைசியாக இன்னொரு கேள்வி கேட்டாங்க கோச்சை, சுதாகர் அவரை பற்றி சொல்லு, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. சுதாகர் ஃபென்டாஸ்டிக் பிளேயருங்க, அதனால தான் நாங்கள் முதலே சைன் பண்ணோம். ட்ரைனிங்கு கேம்ப்லேயே நான் பார்த்தேன், சூப்பராக விளையாண்டார். ஒன்று ரெண்டு மேட்சுக்கு அப்புறம் ஃபுல்லாக விளையாட வைக்க போகிறோம், நாங்கள் முதலே முடிவு பண்ணோம். அவரோட டோ டச்சு, டக்குன்னு திரும்புறது, டுப்கி உள்ளே புகுந்து பாயிண்ட் எடுக்கிறது, டூ ஆர் டை ஆகட்டும், போனஸ் பாயிண்ட்டை ஈஸியாக எடுத்துகிட்டு வர்றது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட் பிளேயர் அவர். அவர் இருக்கு எங்களுக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ் அவர் இருக்கிறது. அதனால தான் எங்களுக்கு இன்னும் ஈஸியாகிடுச்சு மேட்ச் ஜெயிக்கன்னு. அவர் கொடுக்க வேண்டிய கான்ஃபிடென்ஸும் அப்ரிசியேஷனும் கொடுத்தாரு. ரொம்ப பிரமாதமாக பண்ணார் சுதாகர். அண்ட் he really played வெல்லுன்னு அவரோட வாழ்த்து சொன்னார். ஸோ இதுதான் பாட்னா பைரேட்ஸோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். ஜெயிச்சவங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்னு சொல்லிட்டேன், தோத்த டீமோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் முதல்ல போட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இதுக்கப்புறம் வந்துட்டே இருக்குது. என்ன வருது? ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தரோட ப்ரிவியூ. ரைட், பொறுமை பார்த்தா அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.